Angusam நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல கரூர்ல முப்பெரும் விழா நடைபெற்று இருக்கு. அந்த விழாவுக்காக முதல்வர் வருகை தந்திருந்த சமயத்துல trichy மாவட்டத்திலிருந்து ஒரு கோரிக்கையை சாலை பயணீட்டாளர் நலக்குழுவின் சார்பாக முதல்வர் முன்பாக வைத்திருந்தாங்க. குறிப்பா முதல் கரூர் வரையிலான அந்த சாலையில அடிக்கடி விபத்துகள் நேர்ந்துட்டு இருக்குது. சமீபத்துல கூட முசிறியினுடைய RDO பொறுத்தவங்க சாலை விபத்துல பலியாகி இருந்தாங்க. அப்ப அந்த போன்ற சம்பவங்கள்லாம் குறிப்பிட்டு அந்த சாலைக்கு ஒரு விடுவு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தாங்க. என்னதான் பிரச்சனை, அது குறித்து பேசுவதற்காக நம் அரங்கத்திற்கு வந்திருக்காங்க சாலை பயணீட்டாளர் நலக்குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயாரப்பன். அவரை முதலில் வரவேற்போம். ஐயா வணக்கம்.
நன்றிங்க.
அந்த trichy டு கரூர் அந்த சாலையில என்ன பிரச்சனையை நீங்க வந்து முன்வைக்கிறீங்க? சாலைகள்னு இருந்ததுன்னா விபத்துகள்ங்கிறது நடக்கதானே செய்யும்.
அதாவது கேட்குற கேள்வி நல்ல கேள்வி தாங்கய்யா.
ம்
சாலைகள்னு இருந்தால் விபத்து நடக்க தான் செய்யும்.
ம்
அதுவும் விபத்துக்கு வந்து விடுமுறை கிடையாதுங்க.
ம் சரி.
அது பார்த்தீங்கன்னா நம்ம சாலைகள்னால், அதாவது சாலை விபத்து நடக்குதுன்னா 3 காரணம் சொல்லலாம்.
ம் சரி.
ஒன்று ஓட்டுநரோட ஜாக்கிரதை, சாலைகள் குறைபாடு, வாகனங்கள் குறைபாடு, இது மாதிரி சொல்லலாம்.
ம் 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 சரிங்க.
இப்போ இதில் வந்து நம்ம மீதி ரெண்டோட சரி பண்ணிக்கலாம்.
சரிங்க.
வாகனங்கள் குறைபாடை சரி பண்ணிக்கலாம், ஓட்டுறவங்களுக்கு விழிப்புணர்வு செய்கிறோம்.
ம் சரி.
அதே மாதிரி சாலை குறைபாடுங்கும் போது தான் இப்போ கொஞ்சம் அரசு ஃபுல்லாக tamilnadu முழுக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பிரச்சனை இருக்குது.
ம் ம்
இப்போ அந்த சாலை குறைபாடுனா என்ன, அந்த சாலையோட சாலை பாதுகாப்பு கட்டமைப்புகளை மேம்படுத்தணும்.
சரிங்க.
மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்ப சாலைகளோட விரிவாக்கம் இருக்கணும், கட்டமைப்புகள் இருக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ இது வந்து ஏற்கனவே நம்ம trichy டு கரூர் சாலையை பார்த்தீங்கன்னா வண்டி சாலைம்பாங்க.
ம் சரிங்க. ம் ஓஹோ!
அந்த காலத்தில் போடப்பட்ட சாலை, ஆற்றாங்கரையோரம் போடப்பட்ட சாலை.
மாட்டு வண்டிகள் பயணித்திருந்த சாலை.
ஆமாம், அந்த சாலை தான் இது கரூர் வழிச்சாலை, கரையோரம் போடப்பட்ட சாலை.
ம் ம் ம்
அது மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்ப ஏற்ப இன்னைக்கு வந்து வாகன அளவுகள் நிறையா வந்துருச்சு.
ம் ம்
அதற்கு தகுந்த விபத்துகள் நிறையா வந்து விபத்து மரணங்கள் நிறையா நடக்குது.
சரிங்க. இல்ல இப்போ நீங்க அந்த விபத்து மரணங்கிறத அதிகம் அப்படின்னு எத வச்சு நீங்க ஒப்பிட்டு சொல்றீங்க?
இப்போ கடந்த 2024 வந்து மாநில சாலை பாதுகாப்பு ஆணையரகம் சார்பாக ஒரு சர்வே எடுக்கிறாங்க.
ம். சரிங்க.
இப்போ அந்த சர்வே எடுத்ததில் trichy மாவட்டத்தில் வந்து ஒரு 3 முக்கிய ரோடாக மெயினாக சொல்கிறாங்க.
ம். சரி.
நம்ம trichy டு சென்னை நெடுஞ்சாலை, அதில் நெடுங்கூர் வரைக்கும் நம்பர் 1 ரோட்லேருந்து நெடுங்கூர் வரைக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி trichy டு திண்டுக்கல் சாலை, அதில் மணப்பாறை ஏரியா சொல்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி trichy டு கரூர் சாலை சொல்கிறாங்க முக்கியமாக.
சரிங்க. ஓஹோ!
அந்த கரூர் சாலையில் எந்த இடம் சொல்கிறாங்கன்னா குடமுருட்டி பாலம் முதல் பட்டாதலை வரைக்கும் அந்த ஒரு 35 கிலோமீட்டர் சாலையை வந்து மிகவும் அதிக விபத்து நடக்கிற சாலையாக சொல்கிறாங்க.
சரி. ம். ம்.
அதே மாதிரி கடந்த ஆண்டு நடைபெற்ற விபத்துகள் பார்த்தீங்கன்னா அவங்க அரசு நிர்வாகப்படி பார்த்தோம்னா 112 விபத்துகள் நடந்திருக்கு, 44 விபத்து மரணங்கள் நடந்திருக்கு.
ம். ம். சரிங்க. ம்.
இது அரசு நிர்வாகம் கொடுக்கப்பட்ட தகவல் தான் இது. ஏன்னா
அப்ப இந்த நீங்க சொல்றது வந்து அந்த சாலைங்கிறது ஒரு போக்குவரத்துக்கு ஒரு பாதகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அரசே வந்திருக்கு.
ம்.
அரசு அதிகாரிகளே சொல்லக்கூடிய விவரம் அது.
ஆமா.
அப்படிதானே?
ஆமா, ஆமா. வருடந்தோறும் உங்க இப்ப சாலை பாதுகாப்பு ஆணையர் என்ன வருடந்தோறும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு விபத்துகள் நடக்குது, அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு அவங்க மீட்டிங் போடுறாங்க, பேசுறாங்க.
ம். ம்.
அதுக்கு தகுந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்படுத்துறதுக்கு அரசு நிர்வாகிகளுக்கு வந்து அவங்க வந்து ஆலோசனை வழங்கிட்டு இருக்கிறாங்க. இது வருடந்தோறும் நடக்கிறதா, இது பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
இதை வந்து அரசு நிர்வாகம் முறையாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அது அந்த சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் வந்து அது சம்பந்தமா என்னென்ன வேணும் அரசு கோரிக்கை வைக்கும் பட்சத்துல வந்து அரசு நிர்வாகம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்குது.
ம். இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த இடத்துல அவ்வளவு விபத்துகள் வந்து அந்த குறுகிய இடத்துல நடந்திருக்குன்னு அரசே ஐடென்டிஃபை பண்றாங்க.
ம். ம்.
அதற்கு மாற்று என்ன சொல்றாங்க?
ம்.
அதை எப்படி அந்த விபத்தை தவிர்க்கிறதுக்கு என்ன வழிமுறை சொல்றாங்க?
இப்போ அதை மாற்று தவிர்க்கிறதுக்கு வந்து அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல ஆய்வு பண்றாங்க.
ம்.
அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா வந்து ரோட் சேஃப்டி பர்னிச்சர் ஒர்க் இருக்குது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்போ லைட்டு, பிளிங்கர் விளக்கு, ஸ்டிக்கரு, ரப்பில் ஸ்டிப், அந்த வாகன வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து ரப்பில் ஸ்டிப்பு, இது மாதிரி வந்து ரோடு பர்னிச்சர் ஒர்க்லாம் பண்ணுறாங்க.
சரிங்க. ம். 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 ம்.
இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா அதையும் மீறி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அந்த இடத்துல, அதை பண்ணும் பட்சத்தில் தான் விபத்துகள் குறையும்.
ம். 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 சரி. உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது அந்த இடத்துல? இந்த விபத்துகளை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொன்னா, உயிரிழப்புகளை வந்து முற்றிலும் வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு சாலை பயணீட்டாளர் ஒரு சங்கத்தின் சார்புல உங்களுடைய பார்வை என்ன?
ம்.
உங்களுடைய கோரிக்கை என்ன?
இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, குடமுருட்டி பாலம் முதல் பெட்டாதலை வரைக்கும் தினந்தோறும் விபத்து நடக்குது.
ம்.
அதனால் உயிரிழப்புகள் ஏற்படுது.
ம்.
அதனால் பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டு இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இவங்களுக்கு வந்து மாற்று என்னன்னா, அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து மையத்தடுப்பு கேட்குறோம்.
ம். ம்.
அதாவது சென்ட்ரல் மீடியன்.
மீடியன். சரி.
ஆமாம், சென்ட்ரல் மீடியன் அந்த 35 கிலோமீட்டருக்கு சிறிது அகலப்படுத்தி சென்ட்ரல் மீடியன் கொடுன்னு தான் கேட்குறோம்.
ம். ம்.
அந்த சென்ட்ரல் மீடியன் வரும் பட்சத்தில் வந்து விபத்துகள் வந்து பாதி அளவு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். இப்ப சென்டர் மீடியன் வந்து அந்த trichy டு கரூர் சாலையில எது வரைக்கும் இருக்கு, எது வரைக்கும் இல்ல?
இது வரைக்குமே கிடையாது.
சரி. இல்ல trichy டு கரூர் வரைக்குமே சென்டர் மீடியனே கிடையாதா?
இப்போ கிடையாது. அதாவது trichy டு மணவாசி டோல் வரைக்குமே எதுவுமே கிடையாது.
ம். ம். எத்தனை கிலோமீட்டர் வரும் trichy டு மணவாசி வந்து?
trichy டு மணவாசி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு 62 கிலோமீட்டர் வரும்.
62 கிலோமீட்டர்.
ம்.
அப்ப trichy டு கரூரினுடைய மொத்த பயண தூரமே 83 கிலோமீட்டர் தானே?
ஆமாம்.
அப்ப 70% மேலானது பகுதிகளில் சென்டர் மீடியனே இல்லை.
ம். கிடையாது.
ஓஹோ.
அதே மாதிரி மணவாசி தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் மீடியன் போட்டிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி கரூர்ல இருந்து அங்கே பசுமை வழிச்சாலையாக போயிருது, அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
நம்மளுக்கு ஸ்ட்ரெச் என்னன்னா trichy டு கரூர் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அதில் வந்து நாங்கள் இப்போ என்ன கேட்குறோம், நம்ம trichy மாவட்டத்தில் பெட்டாதலை வரைக்கும் trichy மாவட்டத்தில் வரும் பட்சத்தில் வந்து இந்த இடத்துல பாதிக்கப்படுற வந்து அந்த ஊர் பொதுமக்கள் பாதிக்கக்கூடாது, இந்த பகுதியில் வர சாலை பயணிட்டார்கள் யாரும் பாதிக்கக்கூடாது.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இப்பகுதியில் வந்து எங்களுக்கு சாலை பாதுகாப்பு கட்டமைப்புகளை மேம்படுத்துங்க தான் கேட்குறோம்.
ம். ம். இப்ப சென்டர் மீடியன் போடுறதுங்கிறது அவ்வளோ செலவு பிடிக்கக்கூடிய விவகாரமா? எப்படி அதுக்கு ஏதாவது பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு பண்றது?
இல்லை, அதுக்கு இடம் இருந்தால் பண்ணலாம். அது இப்போ அந்த சென்ட்ரி மீடியனில் என்ன பிரச்சனைனா, நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் சென்ட்ரி மீடியன் பண்ணோம்னா ஒரு 15 மீட்டர் சாலை இருக்கணும்.
ம். என்ன பிரச்சனை? ம். ம்.
இங்கிட்ட 7.5 மீட்டர், இங்கிட்ட 7.5 மீட்டர் இருந்துச்சுன்னா நடுவில் சென்ட்ரு மீடியன் ஆகலாம்.
மொத்த சாலையினுடைய அகலம் 15 மீட்டர் இருக்கணும்.
ஆமாம், இருந்துச்சுன்னா போடலாம்.
இப்ப எவ்வளவு இருக்கு?
இப்போ trichy டு குடமுருட்டி டு அந்தநல்லூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 7.5 மீட்டர் இருந்த சாலையை வந்து கடந்த ஆட்சி காலத்தில் வந்து 10.5 மீட்டர் சாலையாக ஆக்கணும்.
ம். ம். சரி. ம்.
அப்போ 10.5 மீட்டர் சாலையாக்கி இப்போ அங்கேயும் ஒரு சில இடத்துல வந்து நல்லா இடம்லாம் அகலமாக இருக்குது. அந்த இடத்துல நம்ம சென்டர் மீடியன் போடலாம்.
ம். ம்.
போடுறதுக்கும் வந்து கோரிக்கை வச்சுருக்கோம் அரசு நிர்வாகத்துக்கு.
சரி.
அதே மாதிரி நீங்கள் அந்தநல்லூர்லேருந்து எடுத்துக்கிட்டாலே கரூர் வரைக்குமே அந்த திருவாசி மணவாசி டோல் வரைக்குமே சென்டர் மீடியன் கிடையாது.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ
அந்த சாலையினுடைய அந்த அகலம் எத்தனை மீட்டர் இருக்கு?
அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே 12 மீட்டருக்கு மேலே தாண்டாது. இப்போ அங்கேயும் ஒரு 2 மீட்டர் 2.5 மீட்டர் எடுத்தாகணும்.
சரி.
இப்போ எடுக்கும் பட்சத்தில் தான் சென்டர் மீடியன் போட முடியும்.
ம்.
இப்போ அதுக்கு இப்போ மாநில நிர்வாகம் என்ன சொல்கிறாங்க, இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம சென்டர் மீடியன் பண்ணோம்னா இடம் இல்லைங்கிற அந்த ஒரே ஒரு இதுதான்.
ம். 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 இல்ல, இப்ப நீங்க வைக்கிற கோரிக்கையை பார்த்தோம்னா, இந்த 60 கிலோமீட்டர் தூரத்துக்கு குறைஞ்சபட்சம் 2 மீட்டர்ல இருந்து அதிகபட்சம் 5 மீட்டர் வந்து சாலை அகலப்படுத்தணும்.
ஆகாது. ம்.
அப்ப 5 மீட்டர்னா இந்த பக்கம் 2.5 மீட்டர், அந்த பக்கம் 2.5 மீட்டர், ஒரு 2.5 மீட்டர் கூட அகலப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த சாலைகள் இருக்கா?
ஆமாம். ம். ம்.
அப்படி என்ன தடையா இருக்குது?
ஆமாம், அதிகாரிகள் தான் வந்து ஆய்வு செய்யணும்.
சரி.
ம். ஏன்னா தடைங்கிறது கிடையாது. அரசு நிர்வாகம் மக்களுக்கான பணி செய்யறது தானே.
ம். இல்ல 2 பக்கமும் வந்து கட்டடங்கள் இருக்கா? இல்ல வேற என்ன இருக்கு?
ம். ம். அதாவது இங்கிறது ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா படுகை, காவேரி கரை படுகை இருக்குங்க.
சரி.
ஆமாம்.
அத வந்து மாத்த முடியாதா?
மாற்றலாமே. இப்போ ஏற்கனவே ஜியபுரம் பகுதியில் வந்து மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பாக அகலப்படுத்தும் போது கரையை கரைச்சி தானே கட்டை கட்டி தானே கட்டியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி அங்கே நெடுஞ்சாலை பகுதியிலையும் பண்ணலாங்களா?
ம்.
ஏன் முக்கொம்புலலாம் பார்த்தீங்கன்னா அந்த டர்னிங் கருவே இருக்குங்க.
ம். ம். ம்.
எல்லாமே கரை ஓரத்தில் தான் வருது. அதனால அந்த கரையை தொடாமையே அந்த இடத்துல ரோடு அகலப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த இடத்தெல்லாம் எடுத்து விட்டோம்னா திருப்பலாதுரம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து நீட்டாக இது பண்ணலாம், நல்லா பண்ணலாம், விரிவாக்கம் செய்யலாம் அந்த இடத்துலலாம்.
ம். செய்யலாம்.
ம்.
ம். அதனுடைய இன்னொரு பக்கம், இந்த பக்கம் குடியிருப்புகள் எது இருக்கா எப்படி?
குடியிருப்பு பகுதியில் வந்து ஒரு சில ஏரியாவில் மட்டும்தாங்க வரும்.
சரி. ம்.
ஏன்னா 25 ஊராட்சி இருக்குன்னா நம்ம லைனில் அந்த லைனில் ஒரு சில ஏரியா மட்டும்தான் குடியிருப்பு, மீதி எல்லாமே ஒரு சில இடத்துல மட்டும்தான் அந்த ரயில்வே ட்ராக் சாலை ஓரத்தில் வரும்.
ம். ம்.
அப்போ ரெண்டு சடமும் எங்கிட்ட இடம் இருக்கோ அங்கிட்ட நம்ம இது பண்ணிக்கலாமே.
இல்ல, ஒரு பக்கம் வந்து காவிரி கரையும், இன்னொரு பக்கம் வந்து ரயில்வேனுடைய தண்டவாளமும் வந்து இருக்கிறதுனால தான், ரயில்வேனுடைய இடம் இருக்கிறதுனால தான் இடம் எடுக்க முடியல, வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி அரசு தரப்புல வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ம். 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 இல்லை, இப்போ நம்மளுக்கு குடமுருட்டியிலேருந்து உங்களுக்கு திருச்செந்துறை வரைக்கும் தான் ரயில்வே ட்ராக் பக்கத்தில் வரும்.
ம். சரி.
அங்கே தாண்டிட்டீங்கன்னா அப்புறமேட்டு கொஞ்சம் உள்ளே போயிடும்.
ம்.
அங்கே வந்து பெட்டாவத்தில் நம்ம அந்தநல்லூர் தாண்டி தேசிய நெடுஞ்சாலை போகும்போது எல்லாமே உள்ளே போயிடும்.
ம்.
அப்போ வந்து நீர்நிலைகள் மட்டும்தான் வரும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல நம்ம கட்டை கட்டுறதுல கட்டலாமே.
ம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த காவிரி கரையை கரைக்கணும்னு சொல்றீங்க. அதனால வந்து காவிரி ஆற்றினுடைய நீரோட்டத்துக்கு பாதிப்பு வந்து ஏற்படாதா? ஒரு அரசாங்கமே வந்து ஒரு காவிரி கரையில கை வைக்கலாமா? அது எப்படி நீங்க பிரச்சனை இல்லைன்னு எந்த அர்த்தத்துல நீங்க சொல்ல வரீங்க?
அதாவது இப்போ நாங்கள் காவேரி கரையை கரைக்கலாம்னு இப்போ அந்த காவேரி கரையிலேருந்து காவிரி ஆறு ஓடும் திசையை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்லாம் படுகையாக தான் இருக்குது.
ம். ம்.
அப்போ நம்ம கரையை தள்ளி போடுறதுல எந்த பிரச்சனையும் வராது.
ஓஹோ! அது வந்து ஒரு நீர்பிடிப்பு பகுதியா தான் இருக்கு. அந்த இடத்துல நீர் வரத்துங்கிறது இல்ல.
நீர்பிடிப்பு பகுதி, ஆமாம், நீர் வரத்து வராது, எல்லாம் படுகை தான்.
ஓஹோ! ம். சரி.
படுகையாக இருக்கும்போது நம்ம அதை செய்யலாமே.
அந்த விதத்துல அதை வந்து ஒரு பொது நோக்கத்துக்காக ஒரு 2.5 அடி தள்ளி வைக்கிறதுனால பிரச்சனை இல்லைங்கிறீங்க.
இது பண்ணி ஆமா.
சரி, வேற ஆக்கிரமிப்புகள் அது போன்ற ஏதாவது இருக்கு, அதை கை வைக்கிறதுக்கு அதிகாரிகள் எதுவும் தயங்குறாங்களா? அப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களே இந்த பக்கம்.
ஆக்கிரமிப்புங்கும் போது இப்போ முறையா ஆய்வு செஞ்சாங்கன்னா ஆக்கிரமிப்பு அந்த அளவுக்கு ஆக்கிரமிப்புக்கு வேலை இல்லை. இருந்தா எல்லாமே பிடபிள்யூ இடம், பொதுப்பணித்துறை இடம் தான் இருக்க போகுது. அதெல்லாம் நீட்டா செய்யலாம். ஆக்கிரமிப்புக்கு இது இல்லை.
அப்ப நீங்க சொல்றபடி பார்த்தோம்னா அது பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடங்கள் தான் இருக்கு.
நிறைய இருக்கு. நிறைய இருக்கு.
அப்ப அவங்களுடைய இடத்தையே அவங்க வந்து ஒரு பொது நோக்கத்துக்காக விட்டு கொடுக்கறதுல பிரச்சனை இல்லைல்ல.
ஆமா. இது வந்து இந்த கோரிக்கையை வந்து நாங்க கடந்த முறை எடப்பாடி அரசு இருக்கும்போது நம்ம குடமுருட்டி டு அந்தநல்லூர் வரைக்கும் இந்த சாலையை விரிவாக்கம் செஞ்சு சென்ட்ரு மீடியன் போடணும் தான் முதல் கோரிக்கை கொடுத்தோம்.
சரிங்க.
அவங்க வந்து இப்போது வந்து தற்போது 7.5 மீட்டர்ல இருந்து 10.5 மீட்டர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்பயே சென்டர் மீடியன் கோரிக்கை கொடுத்தோம். அந்த அந்த கோரிக்கை வந்து அப்படியே கிடப்புல தாங்க இருக்கு.
இல்ல, இப்ப எத்தனை வருஷமா நீங்க இந்த கோரிக்கைக்காக போராடிட்டு இருக்கீங்க?
இது 7 வருஷமா அந்த கோரிக்கை.
7 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இந்த 7 வருஷத்துல என்ன இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்திருக்கு?
இப்ப 7 வருஷம் முன்னேற்றத்துல வந்து நம்ம அந்த 7.5 மீட்டர் சாலையை 10.5 மீட்டர் ஆகியிருக்கும். அது அந்த ஒரு 11 கிலோமீட்டர் தான் பண்ணியிருக்கோம். அந்த அந்தநல்லூர்ல இருந்து தேசிய நெடுஞ்சாலையில இது வரைக்கும் எந்தவித இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்புகள் வந்து ஏற்படுத்தப்படவில்லை. இப்ப என்ன எந்த ரீசனுக்காக இப்ப இந்த சமயத்துல நம்ம கேட்கிறோம்னா, அடுத்த ஒரு வருடத்துல புதியதாக ஆரம்பிக்கப்பட்ட பஞ்சப்பூர் பேருந்து முனையத்திலிருந்து அந்தநல்லூர் வரை வந்து சேரக்கூடிய அந்த அரைவட்ட சாலை பணிகள் முடிவடைந்த பட்சத்துல வந்து வாகன போக்குவரத்து திறந்து விட்டாங்கன்னா அந்த குளித்தலை பகுதி, கோயை, திருப்பூர், நாமக்கல், சேலம் அந்த லைன்ல இருந்து வர பேருந்துகள், கனரக வாகனங்கள் எல்லாமே அந்த அரைவட்ட சாலை வழியா தான் போகும், அந்தநல்லூர் வழியா தான் போகும்.
எங்க வந்து கரூர் சாலையில அது வந்து இணையுது?
ஆமா, அந்தநல்லூர் பகுதியில வந்து இணையுது.
அந்தநல்லூர்.
ஆமா.
இப்ப அந்தநல்லூர்ல இருந்து நீங்க சொல்ற அந்த மணவாசி வரைக்குமான அந்த இடைப்பட்ட தூரம் எவ்வளவு இருக்கும்?
அந்த தூரம் வந்து 42 வரும்.
அப்ப 42 கிலோமீட்டர் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த சாலையில தான் சென்டர் மீடியனே இல்லாத அதிகபட்சம் 12 மீட்டர் இருக்கக்கூடிய இந்த சாலையில தான் அத்தனை வாகனங்களும் உள்ள வரணும்.
தேசிய நெடுஞ்சாலை தான். ஏன்னா தேசிய நெடுஞ்சாலைனா குறைந்தபட்சம் ஒரு 15 மீட்டர் இருந்தாதான் நல்லா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க மாநில நெடுஞ்சாலையத்திலேயே விட்டுட்டாங்கன்னா பெட்டாத்தலை வரைக்கும் மாநில நெடுஞ்சாலைத்துறையே பார்த்துக்கோ. நாங்க சாலை பாதுகாப்பு கட்டமைப்பு சார்பா வேகத்தடை எல்லாமே போட்டுக்கலாம். இப்ப தேசிய நெடுஞ்சாலை இல்லாததால அந்த வாகனங்களோட வேக அளவை குறைக்கிறதுக்கு வழி இல்லை. ஏன்னால தினசரி அப்பகுதியை சேர்ந்த அப்பாவி பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட்டுட்டு வராங்க. எங்களுக்கு வாகனத்தோட வேக அளவை குறைக்கணும். வேக அளவை குறைக்கும் பட்சத்துல தான் அந்த விபத்தை தவிர்க்கலாம். அதே மாதிரி வாகனங்கள் எதிர் எதிர் திசையில வந்து மோதுறது தான் நிறைய நடக்குது.
ஓகே.
அப்ப வந்து ஒண்ணு மையத்தடுப்பு கொண்டு வாங்க, இல்ல வேகத்தடை போடுங்க. இப்ப காவல்துறை சார்பா என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்போதைக்கு ஒரு ப்ரொசீஜரை பேரிகார்டு தான் வைப்பாங்க. அந்த பேரிகார்டு நிரந்தர தீர்வு கிடையாதுங்க.
இப்ப சமீபத்துல வந்து பேசப்பட்ட ஆர்டிஓனுடைய முசிறி ஆர்டிஓனுடைய ஒரு சாலை விபத்துல மரணம் அடைஞ்சிருந்தாங்க. அப்பதான் வந்து இந்த சாலையினுடைய அந்த குறுகலான விஷயங்கள் அதெல்லாம் வந்து விவாதத்துக்கு வந்து திரும்ப வந்து வந்தது. அந்த விபத்து எப்படி நடந்ததுங்கிற எதுவும் தகவல் இருக்கா?
அதாவது பொதுமக்கள் மத்தியில் என்ன சொல்றாங்கன்னா, அந்த விபத்து சம்பந்தமா அந்த பகுதியில் ஆர்டிஓ இறந்த அதுக்கும் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே வந்துருது.
கரை பக்கத்துல வந்துடுது.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த வாகனத்தோட வேக அளவை கட்டுப்படுத்த முடியாம எதிரில் ஓரமாக சாலை ஓரமாக நின்று இருந்த சாலை பணிகளுக்காக நின்றிருந்த அந்த ஒரு வாகனம் மீது மோதியதுல வந்து அவங்க இறந்து போறதா சொல்றாங்க.
ம். ம். ஓகே.
இப்போ வந்து நம்ம அதான் சொல்றோம், அதாவது இந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் வாகனத்தின் வேக அளவை குறைக்கிறதுக்கு என்ன விதிமுறைகள் வச்சிருக்கிறாங்க. இந்த வாகனத்தோட வேக அளவை கம்மி பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு அந்த இடத்துல வந்து அந்த அதிகாரி நின்று உயிரோட இருந்திருப்பார்.
இருப்பாங்க. சரி, இப்ப அந்த trichy டு கரூர் அந்த சாலை அப்படிங்கிறது ஒரு தேசிய நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்றீங்க. அது தேசிய நெடுஞ்சாலையினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குதா, இல்ல மாவட்ட சாலை அது போன்ற ஏதாவது வந்து கொஞ்சம் பிரிவினைகள் எதுவும் இருக்கா?
அதாவது நம்ம trichy கரூர் சாலையில வந்து 2 நிர்வாகம் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க.
சரி.
குடமுருட்டி டு அந்தநல்லூர் வரைக்கும் மாநில நெடுஞ்சாலைத்துறை தமிழக அரசு அவங்க பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வராங்க. அதே மாதிரி அந்தநல்லூர்ல இருந்து எடுத்துக்கிட்டாலே NH 81 Trichy NH 81 வந்து
அந்தநல்லூர்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா, அந்தநல்லூர்ல வந்து NH 81 தேசிய நெடுஞ்சாலை. இது வந்து மத்திய அரசு நிர்வாகம் பார்த்துட்டு இருக்காங்க.
அது ஏன் அந்த NH 81 Kudamurutti வரைக்கும் அல்லது trichy வரைக்கும் ஏன் அவங்க இன்னும் இணைக்காம இருக்கிறாங்க?
அதான் இடம் இல்ல.
இடம் இருந்தாதான் அது வந்து தேசிய நெடுஞ்சாலையா மாறும்.
அந்த அளவுக்கு கட்டமைப்பு வசதிகள் இருக்கும் பட்சத்துல தான் அதை இணைக்க முடியும். இப்ப அந்தநல்லூர்ல இருந்து அவங்க இணைக்க அந்த கட்டமைப்பு வசதியில ஏற்படுத்த முடியலையே.
இதற்கு நீங்க சொல்ற மாதிரி வந்து தடையா இருக்கிறதுங்கிறது வந்து அந்த 2.5 அடி இடம் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. அந்த இடத்துக்கு சாத்தியம் இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப சாத்தியம் இருக்குங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாலும் இந்த வேலையை யார் முன்னெடுத்து செய்யணும்? எந்த துறையினுடைய பொறுப்பு, எந்த அதிகாரியினுடைய பொறுப்பு, யார் இதை தட்டி கழிக்கிறாங்க?
இப்ப இதை நம்ம பார்த்துட்டோம்னா தேசிய நெடுஞ்சாலையை பொறுத்த வரைக்குமே பிடின்னு இருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே பிடி ப்ராஜெக்ட் டைரக்டர், இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ப்ராஜெக்ட் டைரக்டர் பிடி.
ஓகே.
ஆமா, அவங்க தான் ஃபுல்லாக இன்சார்ஜ். அவங்க கண்ட்ரோலில் வந்து நம்ம trichy சென்னை சாலை, trichy திண்டுக்கல் சாலை, நம்ம trichy டு கரூர் சாலை, ஒரு 3 தேசிய நெடுஞ்சாலை வந்து அவங்க கண்ட்ரோலில் வருது. அவங்க தான் இது சம்மந்தமாக இது பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த சாலைகள்ல வந்து இப்போ டோல் போட்டிருக்காங்க. டோல் நிறுவனம் வந்து பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளும்.
சரி.
பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும். மீதிபடி சாலையில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்க பிடிகிட்ட பேசி அவங்க மூலியமாக தான் அடுத்த கட்டம் கொண்டு வருவாங்க.
சரி.
இதை வந்து வருங்காலங்களில் வந்து இந்த விஷயத்தை சம்பந்தமாக வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட பேச போகிறோம். இப்போ அவங்களும் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பேசும் பட்சத்தில் வந்து இதை வந்து சம்பந்தப்பட்ட மத்திய தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க மூலியமாக தான் இதை நம்ம செய்ய முடியும்.
ஏன்னா இப்போ இதுல வந்து trichy மாவட்டத்தினுடைய எல்லையும் வருது, கரூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகமும் அதுல வந்து தலையிடுது, மாநில நெடுஞ்சாலையும் சம்பந்தப்பட்டதா இருக்குது, தேசிய நெடுஞ்சாலையும் சம்பந்தப்பட்டதா இருக்குது. அப்ப இவங்களுடைய ஒருங்கிணைப்பு இல்லாம இந்த வேலைங்கிறது நடக்காது. ஒருத்தவங்கள ஒருத்தவங்க மாத்தி கை காட்டிக்கிட்டே போயிட்டாங்கன்னா சிக்கல். இப்ப அது போன்ற ஏதாவது வந்து ஒரு நிர்வாக ரீதியான தட்டி கழிப்புகள் இந்த விவகாரத்துல இருக்கா, இல்ல அது ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கா? அப்படின்னா இந்நேரம் அந்த கோரிக்கை நிறைவேறி இருக்கணும்ல. அப்ப எங்க தடங்களா இருக்குது, எந்த துறையினுடைய அலட்சியமா வந்து இது இருக்கு? யார் முன்னெடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த 11 கிலோமீட்டர் குடமுருட்டி டு அந்தநல்லூர் வரைக்குமே மாநில நெடுஞ்சாலைத்துறை கண்ட்ரோலில் இருக்கிறதால, அதாவது மக்களோட கோரிக்கை எந்த கோரிக்கை சொன்னாலும் கொஞ்சம் சிறிது காலதாமதம் ஆனாலும் அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றிடுறாங்க. நம்ம அந்தநல்லூர்ல இருந்து கரூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை. இந்த தேசிய நெடுஞ்சாலையில வந்து நம்ம ஃபாலோ அப் இல்லாமல் எந்த வேலையுமே வேலை பணியுமே செய்ய முடியல, வேலையும் வாங்க முடியல. இப்போ அதுக்கு சம்பந்தப்பட்ட நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலியமா தான் அதையே நம்ம செய்ய முடிய சூழ்நிலை இருக்குது. ரெண்டாவது அந்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வந்து அந்த பிடிஏ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பார்க்க போகணும், இன்னும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம். tamil தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். இது மாதிரி மொழி பிரச்சனைகள் நிறையா இருக்கு. அதே மாதிரி நம்ம கடிதம் மாநில நெடுஞ்சாலை கடிதங்கள் வந்து நம்ம தமிழ்ல போடலாம், தேசிய நெடுஞ்சாலைக்கு வந்து நம்ம ஆங்கிலத்துல போட்டாலும் அந்த கடிதங்கள் முறையான கிடைக்கும். இந்த கம்யூனிகேட் பிரச்சனையும் இருக்கு.
கம்யூனிகேட் ஆகுது.
அதனால வந்து தேசிய நெடுஞ்சாலையில வந்து நம்ம பணிகளை செய்ய வைக்கிறது தான் பெரும் வேலையாக இருக்கிறது.
அவங்க தான் பெரும் இதா இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப இந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த குறுகிய சாலையை அகலப்படுத்துறது யார் இனிஷியேட் எடுத்தாகணும்?
ம் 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 ம்
தொடக்க கட்டமா ஒரு ஆக்கிரமிப்பு அகற்றணும். அந்த இடத்த முதல்ல கிளியர் பண்ணி கொடுத்தாதானே அடுத்தது வந்து அவங்க சாலை போட வருவாங்க.
ம் ஆமா ஆமா.
அது யாருடைய பொறுப்புல இருக்கு இப்ப?
ம்.
அது யார் செய்யணும் இப்ப?
இப்போ இதுக்கு ஒரே ஒரு விஷயம்பிளா ஒரு விஷயத்த சொல்றாங்கய்யா.
ம்.
நம்ம trichy டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையிலேயே முக்கொம்புக்கு அடுத்தது வந்து திருப்புராய்த்துறைன்னு ஒரு ஊராட்சி இருக்கு.
ம். ம். ம்.
அந்த இடம் பார்த்தா ரொம்ப குறுகலாக இருக்கும்.
ம்.
அங்கே வந்து ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்துச்சு.
ம். ம்.
அந்த பக்கத்தில் இருக்க அங்கே விவேகானந்தா திருப்புலாதிரி தபோவன பள்ளியில் வந்து ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க.
ம்.
பஸ் ஏறினவங்க வந்து ஒரு லாரி வந்து விட்டுருச்சு.
ம். சரிங்க. ம்.
லாரி வந்து விபத்து ஏறினதுல வந்து 18க்கும் மேற்பட்ட குழந்தைங்களை இறக்குறாங்க.
ம். சரிங்க. ம்.
குழந்தைங்களை இறக்கும் இது வரைக்குமே வந்து அந்த இடத்துல எந்தவித சாலை பாதுகாப்பு கட்டமைப்புமே செய்யாம வச்சிருந்தாங்க கடந்த 10 வருடங்களாக.
ம். ம். சரிங்க.
அந்த பகுதியை சேர்ந்த ஒரு சமூக ஆர்வலர் வந்து இது சம்பந்தமா டெல்லி வரைக்குமே பேசி இன்னைக்கு அந்த இடத்துல இருந்து 3 முறை வந்து ஆய்வு செஞ்சாங்க.
ம். சரிங்க.
டெல்லியில இருந்து வந்தாங்க.
சரி, சரி.
அதாவது இந்த சாலை வந்து டைரக்ட் கவர்மெண்ட் இதுலையோ அந்த அதாவது ஒவ்வொரு தேசிய நெடுஞ்சாலைக்கும் வந்து அந்த ஏஜென்சி மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம். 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 ம்.
சாலைகளை வந்து பராமரிக்கிறதுக்கு அந்த ரிப்போர்ட் ரெடி பண்றதே அந்த ஏஜென்சி தான்.
ம். சரிங்க.
அவங்க ஏஜென்சில இருந்து வராங்க. 3 வாட்டி சர்வே பண்ணாங்க.
ம்.
3 வாட்டி சர்வே பண்ணி அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 4 லைட் இங்கிட்ட ஒரு 4 லைட்டு, அங்கிட்ட ஒரு 4 லைட்டு, அந்த பிளிங்கர் லைட்டு, எலக்ட்ரிக்கல் லைட்டு எல்லாமே போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கும் போது நான் அந்த இடத்துல வந்து மக்கள் என்ன கேட்குறாங்க, சுரங்கப்பாதை கேட்குறாங்க.
ம்.
மாணவ மாணவிகளை இறங்கி போக சுரங்க நடைபாதை சுரங்கப்பாதை கேட்குறாங்க.
ம். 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 ம்.
இது வரைக்குமே அந்த ஆய்வு ரிப்போர்ட்டோட வெளியே வரலங்கிறாங்க.
ஓஹோ! 18 பேர வந்து பழி வாங்கியும் அது எத்தன வருஷம் ஆச்சு அது?
ம். இது 15 வருடம் நடந்த சம்பவம். அந்த சம்பவத்துக்கு இப்போ கடந்த போன வருடம் தான் இது சம்பந்தமா ஒருத்தவங்க முன்னாள் விமானப்படை அதிகாரி வந்து ஒருத்தவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, பேசுறாங்க.
ம். ம்.
டெல்லி அளவில் எல்லாத்துட்டையுமே பேசுறாங்க.
ம்.
பேசி 3 முறை ஆய்வுக்கு வராங்க.
ம்.
3 முறை ஆய்வுக்கு வந்து அந்த ரிப்போர்ட் பிரகாரம் இன்னும் எந்த கட்டமைப்புமே அங்கே ஏற்படுத்தவில்லை.
ம்.
சாதாரண ரோட் பர்னிச்சர் ஒர்க் மட்டும்தான் அந்த இடத்துல செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த அளவுக்கு இப்போ அந்த தேசிய நெடுஞ்சாலையில் நம்ம வேலை வாங்குங்கிறது பெரிய விஷயமா இருக்குது.
அப்போ தேசிய நெடுஞ்சாலையே பேச்சு ஒர்க் பார்க்கறதா என் வேலைன்னு சொல்றாங்களா?
ஆமாம், அதான் சொல்ல முடியும்.
உயிருக்கு வந்து பாதுகாப்புக்கு நான் வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
ஆமாம்.
ஆனா டோல் மட்டும் வந்து வசூல் பண்ணிடுவாங்க.
டோல் மட்டும் வசூல் பண்ணணும்.
சரிங்க. இப்ப சொல்ற மாதிரி இது யார் ஒரு அரசியல்வாதி தரப்புலையோ அல்லது அதிகாரி தரப்புலையோ நீங்க இந்த கோரிக்கையை அழுத்தம் கொடுப்பதற்காக யார் கவனத்தில் எடுத்துக்கணும்னு நீங்க வந்து ஒரு பொதுவெளியில நீங்க முன்வைக்கிறீங்க?
அதாவது trichy மாவட்ட அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தற்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் துரை வைகோ ஐயாட்ட சொல்லியிருக்கோம்.
ம்.
அவங்களும் இப்போ வந்து நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் மந்தில் ஃப்ரீயாக இருக்கும்போது பேசலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக நகை அதிகாரிலாம் கூட்டி பேசலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க. ம்.
அதே மாதிரி நம்ம குளித்தலை தாண்டிட்டோம்னா அங்கிட்டு வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் நேரு ஐயா வராங்க.
ம். ம்.
இப்போ அவங்க தகவலும் அவங்களுக்கும் பார்க்குறதா இருக்கும் ஒரு காலங்களில்.
சரிங்க.
2 எம்பிங்களை வச்சு நம்ம சாலையில் வந்து செய்ய வேண்டிய பணிகளை செய்யலான்னு பதிவு முடிவு பண்ணியிருக்கோம்.
ம். சரிங்க. மகிழ்ச்சிங்க. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
நன்றி.